வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரர். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனா அவங்கள பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க, இன்னும் அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம். கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா 50% அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும். அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போ முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். எனதருமை அன்பர்களே, இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். 7க்கு 7 சமமா 2 அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால்தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த சமசப்தமமாக 180 டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் 3 கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த 3 கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ள போயிட்டு பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்கள், உங்களை பொறுத்தவரையிலே ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச்சமடைந்திருக்கிறார். அது என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னாக்கா, அங்கே மற்றொரு அசுபகிரகமான சுக்கிரனோடு தொடர்பு ஏற்படுகிறது. இந்த நீச்சம் ஒரு நல்ல யோகத்தை அல்லது ஒரு சுபமங்கள யோகத்தை மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறது. 2க்கும் 7க்கும் உடைய அசுபராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிக்கு 10வது வீட்டில் கர்மஸ்தானத்தில் உட்கார்ந்து ராசிநாதனோடு சமசப்தம பார்வையிலே இணைகிறார்கள். சேர்க்கை ஏற்படுகிறது அல்லது பார்வை ஏற்படுகிறது, எப்படி வேணாலும் வச்சுக்குவோம். இதை விட பெரிய பியூட்டி என்னன்னா, 2ஆம் இடம் வலுத்திருக்கு, ஜம்முன்னு இருக்கு. தனஸ்தானம் சிறப்பானதாக உள்ளது. அதே போல சம சப்தமமா ரொம்ப நாளைக்கு பிறகு சூரியன், குரு சூரியனுக்கு ஒரு சமசப்தம பார்வை அங்கே ஏற்பட்டிருக்கிறது மேஷராசி அன்பர்களே. அப்போ மேஷராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்தவரையில நல்ல பதவி, பட்டம், அந்தஸ்து, உத்தியோகம் இதெல்லாம் சிறப்பான முறையில் உங்களுக்கு அமைய போகிறது. குறிப்பா உங்களுக்கு மீடியா லைன்ல இருக்கக்கூடியவங்க அல்லது சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அல்லது பத்திரிகை துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. மெயினாக மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சேட்டலைட் சேனலாக இருக்கலாம் அல்லது சோசியல் மீடியாவாக இருக்கலாம். நிச்சயமாக இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கிறது. நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ சேனல்ஸ் இப்போ வந்து ரொம்ப சிரமத்தில் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நம்ம நிறையவே சொல்ல முடியும். அவர்கள் எல்லாம் நம்மளோட தொடர்பிலே இருக்கிறார்கள். ஒரு நல்ல நியூஸ் சேனல், ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ண முடியாமல் உட்காந்துருக்காங்க. அப்போது இதெல்லாம் அவங்க ஜாதக அமைப்பு அப்படி இருக்குது. அப்போ இதையெல்லாம் கடந்து பார்க்கின்ற பொழுது அந்த மாதிரி சினிமா துறையிலேயே ஆகட்டும், இந்த ராகு கேதுவுடைய தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், ஃபோட்டோ ஸ்டுடியோவாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஏஜென்சியாக இருக்கட்டும், இன்னும் கூட சொல்லணும்னாக்கா அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் தேவையான மொத்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்து தரக்கூடியவர்கள், கான்ட்ராக்டர்ஸ். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், நீங்களும் ஒரு அஸ்ட்ராலஜராக இருக்கலாம். நல்லா ஜம்முன்னு ஒரு உங்களுக்கும் ஒரு ஆஃபீஸ் போட்டு நீங்கள் ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கலாம். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு திருப்பணிகள், கோவிலில் திருப்பணிகள் எடுத்து செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கோவில் பூஜை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம், அல்லது ஆலய நிர்வாகிகளாக இருக்கலாம், மடாதிபதிகளாகவும் நீங்கள் இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சு இந்த மேஷ ராசியில மடாதிபதிகள் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு கூட ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ், சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டிருக்கிறது. குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதே போல் அவங்களுக்கு மனசுல ஒரு சில பயம் இருந்து கொண்டே இருக்கும். மடாதிபதிகள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர்களுக்கும் ஏன்னா ராசிநாதன் அங்கே நீச்சமாகி அசுபரோடு பார்வை பெறுகின்ற பொழுது எல்லாவற்றுக்கும் மேல செவ்வாய் ராகு தொடர்பு. இந்த செவ்வாய் ராகு தொடர்பு வரும்போது மேஷ ராசி அன்பர்களே, நீங்க யாராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், அல்லது அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். இப்படிங்க எந்த உயர்ந்த பொசிஷன்ல இருந்தாலும் சற்று கவனம் தேவை. உங்களுடைய ஜாதகம் வலுவிழந்து இருக்குமேயானால் இதெல்லாம் ஒரு வம்பு வழக்கு அல்லது ஒரு விபத்துக்கான காலம். ஒரு விபத்துன்னா இந்த செவ்வாய் ராகு, செவ்வாய் சுக்கிரன், ஒன்று மன வாழ்க்கை அல்லது காதல் வாழ்க்கை, புரியுதுங்களா? செவ்வாய் சுக்கிரன் நினைவு எங்கே போகுது பாருங்க. மன வாழ்க்கை, கல்யாணம் ஆகி நல்லபடியாக போயிட்டுருக்கோம். 55 வயசுல அந்த அம்மாவோ இல்லை வந்து அவரோ எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்பாங்க. இல்லை என்னை ஏமாத்துறாங்க, நான் வெளியில் போயிடுறேன், எனக்கு சொத்தை கொடுத்துரு அப்படின்வாங்க. எப்போ 55 வயசுல பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி பேரம்பேத்தி எடுத்திருப்பாங்க. வயோதிக பருவத்தில் டிவோர்ஸ் கேட்பாங்க. அப்போ மன வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டோம் சாமி, அல்லது காதலிச்சுட்டு இருக்கோம், இப்போ ஒரு கேப் இருக்கு, அப்போ காதல் வாழ்க்கை. அதே போல் இந்த ஆர்கிடெக்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஆர்கிடெக்டாக இருக்கக்கூடியவங்க, பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் அல்லது பில்டர்ஸ், ஒரு பெரிய லம்பாக எடுத்து செய்யக்கூடியவங்க, ஒரு 500 வீடு 1000 வீடு, ஒரு பெரிய ஒரு 500 கோடி 1000 கோடியில் ப்ராஜெக்ட் செய்யக்கூடியவர்கள்.
அந்த மாதிரி 500 கோடி 1000 கோடியில் எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு நிறைய இடதோஷங்கள். அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன லாஸ் வந்தால் கூட பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். எத்தனையோ பேர் நம்ம வந்து பார்த்தோம், பெரிய பெரிய சென்னையில் பெரிய பெரிய பில்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். எத்தனையோ அன்பர்கள் நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராங்க, வந்து அவங்க வெற்றியும் பெறுகிறார்கள். நின்று போன கட்டிடங்கள்லாம் நம்ம திரும்ப அதை ரீஸ்டார்ட் பண்ண வைக்கிறார். அன்னை வாராகி செய்து வைக்கிறார். நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம ஜீரோ. அப்போ மேஷ ராசி என்பர்களே, செவ்வாய் ராகு, செவ்வாய் சுக்கிரன், இந்த திரிகோண தொடர்பு எதை குறிக்கிறது என்று சொன்னால் சிறு சிறு விபத்துக்களையும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்பதை எடுத்து காட்டுகிறது. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், அந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் கனடாவில் இருக்கலாம், யூகேல இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், ஜெர்மனில் இருக்கலாம், நான் சொல்கிறத ஒரு ஃபேமிலியர் கண்ட்ரி சொல்கிறேன், யூஏஇயில் இருக்கலாம். இது போக சின்ன சின்ன கண்ட்ரிஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்குள் இருக்கக்கூடிய பயம், அதே சமயத்தில் விபத்துக்கள், அதே சமயத்தில் உடல்நிலை ஆரோக்கியம். எனக்கு இப்போ தான் சாமி ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு செய்வினை வச்சா மாதிரி இருக்குதுங்க சாமி, இவங்க பண்ணிட்டாங்க அவங்க பண்ணிட்டாங்க, செய்வினை ப்ராப்ளம் இருக்குது, ஸோ இதை வந்து நம்ம கிளியர் பண்ணணும். இதெல்லாம் இந்த செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய் ராகுவுடைய தொடர்பு, உடம்புல கத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. நீங்கள் ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும், அரசியல்வாதிகளாக இருந்தாலும், மடாதிபதிகளாக இருந்தாலும், அதே போல் தொழிலதிபர்களாக இருந்தாலும், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, சற்று கவனம் தேவை. ஆனால் இதை கடந்து இன்னொரு பக்கம் பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ஜாதகம் சிறப்பாக இருக்குமே ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. ஒரு டாப் லெவலாக கொண்டு போய் சாமி உங்களை உட்கார வைக்க போகிறார். அதில் உங்கள் ஜாதகம் இருக்கா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம முடிவெடுக்க முடியும் மேஷராசி என்பர்களே. குறிப்பாக உத்தியோகம் இல்லாதவர்களை, உத்தியோகம் ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்க, வேலை போயிடுச்சு சாமி நான் வேலைக்கே போகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும், ஏன்னா இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லது ஏற்படுத்த போகுது. வேலை கிடைக்கும், கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. அப்படி வேலை இல்லைன்னா ஆஸ் பர் ஒரு பர்த் சார்ட் உங்களுக்கு என்ன ஜாதகம் பார்த்து அதுக்கான பரிகாரங்களை தெரிந்து அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்களும் ஜெயிக்க முடியும். உங்களுக்கான பரிகாரங்கள் நடக்கும், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே.
அப்போ வேலை கிடைக்கும், அதற்கான பரிகாரங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி என்பர்களே, திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம், வயோதிக திருமணங்கள், காதல் திருமணங்கள் இவையெல்லாமே கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக மேஷ ராசி என்பர்களே, இந்த செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அன்னை வாராகி இருக்கிறாள். இடதோஷ நிவர்த்திகள். ஒரு பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டு இருக்கோம், அந்த பிஸ்னஸ் பார்த்திங்கன்னா தேவையில்லாத இடர்பாடுகள் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து டல்லாகிடும். அப்போது அந்த மாதிரியான தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அடுத்து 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 ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது, நன்மையே நடக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குமே ஆனால், கிரியேட் ஆகி இருக்குமே ஆனால், அதெல்லாம் ஏதோ ஒரு மறைமுக தோஷத்தை சுட்டி காட்டுகிறது. கண்ணுக்கு தெரியாத ஒரு இடதோஷமாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மந்திர மாந்திரிக தோஷங்களாக இருக்கலாம், வசியமாக இருக்கலாம். எத்தனையோ குடும்பங்கள் இந்த வசிய தோஷத்தில் கணவன் மனைவிடைய ஒரு குடும்பத்தையே அது பிரிச்சிருது. அப்போ இந்த மாதிரியான ட்ரபிள்ஸ் இருக்குமே ஆனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்பாள் இருக்காங்க, அன்னை வாராகி இருக்கிறாள், கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அப்போ நல்லது நடக்கக்கூடிய மாதமாகவும், நல்ல ஒரு யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய மாதமாகவும் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன கேள்வி? சாமி எனக்கு இதுதான் சாமி கேள்வி, எனக்கு கடன் அடையுமா, எனக்கு தொழில் நடக்குமா, எல்லாமே கை விட்டு போயிடுச்சு சாமி, நான் எழுந்து வருவேனா, என்னால் வீடு வாங்க முடியுமா, வீடு கட்ட முடியுமா, எனக்கு இந்த வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குதுங்க சாமி, இதை முடிச்சு தருவீங்களா? அப்போ இதை போல் உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கிறதோ அதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.